அனைவருக்கும் வணக்கம். கண் திருஷ்டி நீங்க பரிகாரம். கல்லடி பட்டாலும் பிறரின் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ கடின உழைப்பு பண்ணி இறைவன் அருளால் நம்ம எல்லா வகையிலையும் ஓரளவுக்கு செல்வ செழிப்போடு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் கிடைக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம பார்த்து பொறாமைப்படுவாங்க. இவன் இப்படி இருக்கானே அப்படி இருக்கானே அப்படின்ற மாதிரி. அந்த கண் திருஷ்டியை தான் நமக்கு தீமையில் போய் முடியும். நல்லா பேசுவாங்க, ஆனால் நம்ம மேலே அவ்வளோ அவங்க கண் திருஷ்டி வச்சுருப்பாங்க. எப்போவுமே வந்து நம்மளை புகழ்ந்து பேசுகிறவங்கள நம்பாதீங்க. அவங்க நம்ம மேலே அவ்வளவு கண் திருஷ்டியாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இப்போது கண் அதாவது தப்பு செஞ்சால் அவனை வந்து திருத்தணும், அவன் தான் நல்ல நண்பன், சொந்தக்காரங்க. ஆனால் நம்ம தப்பு செஞ்சால் கூட அதை சிரிச்சுட்டு பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்க சொந்தக்காரங்களாம், கூடவே இருக்க சொந்தக்காரங்களாம் நம்பாதீங்க. அவங்க தான் மெயினாக நம்ம மேலே கண் திருஷ்டி படுறதுக்கு காரணமே. இப்போது வீடுகள்லாம் என்ன பண்ணுவோம், வெளியில் கண் திருஷ்டி விநாயகரை மாட்டி வைப்போம். நம் வீட்டை நோக்கி வரும் அந்நியர்களின் பொறாமை மற்றும் வயிற்றெ வயிற்றெரிச்சல் கொண்ட தீய பார்வை நம்ம மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர், கண் திருஷ்டி விநாயகரை நம்ம வாசலில் மாட்டியிருப்போம். எல்லார் வீட்டு வாசல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காம்பவுண்ட் கேட்டில் கூட பார்த்துருப்பீங்க. இப்படி நம்ம அந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணலாம். அப்புறம் வருடத்திற்கு ஒரு முறை வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டி, கெட்ட அதிர்வு, நெகட்டிவ் பவர் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வீட்டிலேருந்து நீங்கிடும். அதோடு நமக்கு நல்ல அதிர்ஷ்டமும் நமக்கு கிடைக்கும். இந்த கணபதி ஹோமத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அந்த அப்படி இல்லை நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா எங்கேயாவது கோயிலுங்களை கணபதி ஹோமம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த சாம்பலையாவது வீட்டுக்கு கொண்டு வந்து கொஞ்சம் பூஜை அறையில் வச்சுருங்க. இப்படி பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டி போயிடும். வீட்டில் துளசி இல்லைன்னா அருகம்புல் இந்த மாதிரி தாவரங்கள்லாம் நம்ம வீட்டில் வளர்ப்போம் இல்லையா, இந்த மாதிரி செடிங்களை நம்ம வீட்டில் வளர்த்தாலும் இந்த மாதிரி கண் திருஷ்டி, பொறாமை, பொச்சரிப்பல் அது அப்படி அதுக்கு உண்டான தீய அதிர்வுகளை அது வந்து அப்சர்வ் பண்ணிடும். நம்ம வீட்டில் அந்த தீய அதிர்வுகளை நீக்கிவிடும். அதனால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வீட்டில் வந்து மாங்காய் இலை, மாவிலை சொல்லுவாங்க இல்லையா, மாவிலை இருந்தால் தோரணமாக கட்டி தொங்க விடுங்க. அப்படி இல்லைன்னா வேப்பிலை இருந்தால் கூட கட்டி தொங்கிடு தொங்க விடுங்க. இந்த வேப்பிலையில் வந்து வெளியில் விளக்கு வச்சா கூட கண் திருஷ்டி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த படிகாரம் பார்த்துருக்கீங்களா?
இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை கூட ஒரு கருப்பு, விலை கம்மி தாங்க அதெல்லாம். கருப்பு நிற கயிற்றுல கட்டி வீட்டுக்கு முன்னாடி தலைவாசலில் தொங்க விடுங்க. அப்போது வெளி நபர்களின் கண் திருஷ்டி, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வராங்கன்னா அவங்க வந்து அந்த படிகாரத்தை பார்க்கும்போது அந் அவங்களுடைய கண் திருஷ்டி நம்ம மேலே படாது. அதுக்காக தான் கண் திருஷ்டிக்காக அந்த படிகாரத்தெல்லாம் நம்ம வீட்டு வாசலில் முன்னாடி கட்ட சொல்லுவாங்க நம்ம வீட்டு பெரியவங்க. அதுக்கப்புறம் அமாவாசை இந்த மாதிரி நாளில் வந்து சுற்றி போடுவாங்க, பூசணிக்காயெல்லாம் உடைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ரோட்டில் கடையிலெல்லாம் உடைச்சிருப்பாங்க. வீட்டுக்கும் உடைங்க, ரொம்ப நல்லது. அதுக்கு அப்படி இல்லைன்னா எலுமிச்சைப்பழம் கட் பண்ணி அதை வந்து குங்கும மஞ்சள் தடவி வைங்க வாசல் முன்னாடி. அதுவும் வந்து நமக்கு திருஷ்டியை வீட்டுக்குள்ளே கொண்டு வராது. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகாய்னா வரமிளகாய், உப்பு, இதை எடுத்து, இல்லை தெருமண் இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லெஃப்ட், அதாவது வல் இடது கை இடது கையில் வச்சு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை குடும்ப உறுப்பினரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு திருஷ்டி கழிங்க. கழிச்சிட்டு அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு முச்சந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, மூணு ரோடு கூடும் அந்த இடத்துல போயிட்டு தீயிட்டு கொளுத்திடுங்க. அப்படி அங்கெல்லாம் எங்கள் வீட்டாண்ட முச்சந்திலாம் இல்லை அப்படின்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியிலேயே, மொத்தத்தில் வாசலுக்கு உள்ளே வரக்கூடாது, உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஓரமாக அந்த பொருளெல்லாம் தீயிட்டு கொளுத்திடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டி போயிடும். நீங்கள் வந்து இந்த திருஷ்டி எப்பப்போ கழிக்கலான்னா செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி மெத்தடில் கண் கழிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, கொட்டாங்குச்சி தேங்காயிலேருந்து வரும் இல்லையா சிரட்டை, அந்த கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் கூட இந்த பொருளெல்லாம் போட்டு ஓரமாக கற்பூரம் வச்சு தீயிட்டு கொளுத்திடுங்க. இந்த மாதிரி கொளுத்தினாலும் உங்களுக்கு இருக்கிற திருஷ்டியெல்லாம் போயிடும். நமக்கு திருஷ்டி போயிடுச்சுனாவே நம்ம வந்து ஒரு ஆக்டிவாக இருப்போம். அதனால் பண்ணுங்கள். Thank you.